குருபிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க்க குருவே துணை குரு அடி போற்றி என்றும் குரு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் இப்ப பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாவலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்திங்க நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ் அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாதப் பலன்கள் வருட பலன்கள் கிரகப்பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு அது மட்டும் இல்லாம பாருங்க நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பா நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்ப முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியா பார்க்கையில இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு நம்மளுடைய ராசிக்கு விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு தாராளமாக எடுத்துக் கொள்ள முடியும் நிறைய நேயர்கள் சேனல் நிறைய ஜாதகங்களை அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கறதுக்கு நீங்க புக் பண்ணி பார்த்துக்கலாம் திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள் கடன் பிரச்சனைகள் அது மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் துலாம் ராசி சுக்கர பயிற்சியுடன் ஆரம்பிக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது உங்களுக்கு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் என்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது எது உங்களுக்கு உயர்வை போகுது அப்படிங்கிறத பார்க்கணும் துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி நேர்மை நியாயம் உண்மை உழைப்பு உயர்வு அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க அதே நேரத்தில் பிறருக்காக உழைக்கக்கூடியவர்கள் பிறருக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் பிறருக்காக நேரத்தை செலவு செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க நீங்க தான் அதாவது மற்றவங்களை பத்தி சிந்திக்கணும் அப்படின்னா உங்களால மட்டும்தான் முடியும் வேற யாராலையும் முடியாது ஏன்னா நமக்கு சொந்த விஷயத்துக்கு சிந்திக்கிறதுக்கும் நேரம் ஒதுக்குறதுக்கும் நம்மளால் முடியாது ஆனா மற்றவங்களுக்காக சிந்திக்கிறதுக்கும் மற்றவங்களுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கும் ஆத்ம திருப்தியாக செய்கிறதுக்கும் உங்களுக்கு நீண்ட நேரத்தை நீங்க உங்களுக்கு ஒதுக்குவீங்க இதுவே உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய பின்னடைவு மேட்ருக்கு வந்துட்டோமா இதுதான் உண்மை என்னன்னா சுய சிந்தனையில் சிக்கல் இருக்குது ஏமா நீ உங்களை தான் உங்களுக்கு ஒரு விஷயத்த இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க நீங்க வேலை பார்க்கிற இடம் தொழில் செய்கிற இடம் வியாபாரம் பார்க்கிற இடங்கள் பாருங்க உங்கள் ஊதியத்தை முழுமையாக நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பெற்றிருக்கிறீர்களா பெற முடிஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்களேன் வாய்ப்பே இல்லை ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்க விட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க உங்க உழைப்புக்கான ஊதியத்தை முழுமையாக உங்களால் கர்மா துலாம் ராசி தராசு ஆமா பிறர் உயருக்காக உங்க முதுவை குடுப்பீங்க ஆனா உங்க உயர்வு அப்படின்னு வந்துட்டா அதற்கான முயற்சியும் கம்மி ஆயிருது அதற்கான விஷயங்களும் கம்மி சிரமங்களுக்கு ஆட்படக்கூடிய சூழ்நிலை வருது ஓகே இப்போ வருவோம் ஜூலை மாதம் எப்படி இருக்கு ராசிநாதன் எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடிய என்ன பிரச்சனை சிக்கல் அப்படின்னா துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை நிறைய பேருக்கு வேலையே இல்லாம போயிடுச்சு வேலையை விட்டு கோபத்துல வந்தாச்சு நிறைய பேரு கோபத்துல வேலையை விட்டு வந்தாச்சு இன்னும் நிறைய பேர் வேலை பிடிக்காம வந்தாச்சு இன்னும் நிறைய பேர் சங்க சண்டை போட்டுட்டு வேலையை விட்டு வந்தாச்சு நிறைய பேர் தொழில் சரியாக வருமா வராதா இது நீண்ட காலம் அதில் பயணம் பண்ண முடியுமா முடியாதாங்கிற கேள்விகளோடு ஓடிக்கிட்டு இருக்குது குரு பார்வையும் வந்துருச்சு ஆஹா ஓஹோ நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்களே வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லையே அப்படின்னு ஒரு சிக்கல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு மாற்றம் வந்துருச்சு இந்த மாதந்தான் மாற்றம் இந்த மாதம்தான் மாற்றத்துக்குரிய மாதம் அப்படின்னு எடுத்துக்கணும் நீங்கள் ஏன்னா எட்டாம் இடம் மாற்றம் இடமாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அப்படிங்கிற அனைத்துமே இந்த மாதம் நடக்க போகுது வேலை வேணுமா கண்டிப்பாக வேறொரு இடத்துல உறுதியாக அவங்களுக்கு வேலை கிடைக்கும் குருவின் ஆசிர்வாதத்தால் வேலை கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வேலையை மாறிக்குவீங்க அதே போல் தொழில் மாற்றி செய்யணும் தொழிலை மாற்றி செய்யுங்க தாராளமாக செய்யுங்க அவங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க பார்த்துக்கிட்டு மாத்தி செய்யுங்க அதான் குறுபார்வை இருக்கே இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு குறுபார்வை அம்சமாக அமைஞ்சிருக்குது என்ற ராசியில மூன்றாம் இடத்துல அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் எதில் ஈடுபட்டாலும் வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு உருவாயிருக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது ஆனா உங்களோட பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்பு உங்களோட பாக்கிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கான்னு துலாம் மட்டும் நல்லா இந்த வருடம் பண்ணக்கூடிய மாதம் ராக்கெட் வளர்ச்சி பிரம்மாண்ட வளர்ச்சி ஜீரோல இருந்து ஹீரோவாக கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் ஆமா அப்ப பிறப்பு ஜாதகத்தின் நிலை குறித்து நீங்க தசாபுத்தி அமைப்புகள் குறித்து கர்ம வினை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இப்ப இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் சாதகத்தை பயன்படுத்திக்க முடியுமா இந்த நல்ல நிலையை பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா நீங்க ஜெயிக்கிறது நீங்க உயர்றது உங்களோட அசுரமா வளர்ச்சி பிரம்மாண்ட வளர்ச்சி ஆமா பத்து வருஷத்தில் அடையாத வளர்ச்சியை ஒரே வருடத்தில் அடைகிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் சரி இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்போ பார்த்தோம்னா என்னன்னா வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும் நீண்ட நாள் முயற்சி வெளிநாடு போகணும் பல தடவை முயற்சி பண்ணிட்டேன் போக முடியல வெளிநாட்டுக்கே போக முடியல கிட்டத்துல வந்து வந்து தடப்படுது அப்படி இரண்டு மூன்று தடவை கூட முயற்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட அன்பர்கள் அனைவரும் தாராளமாக வெளிநாடு வேலைக்காக போகணுன்னா தாராளமாக போகலாம் வெளிநாடு பயணம் ரொம்ப சூப்பராக இருக்குது அடுத்து சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மாதம் அழைச்சல் இருக்கும் நல்ல உங்களுக்கான வருமானம் உங்களுக்கான பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக மீட் பண்ணுவீங்க அவங்களால தான் அவங்கள புரிஞ்சுக்குவாங்க அவங்களால அவங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படுது ரொம்ப நல்லா இருக்குதுங்க ஆமாம் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா காசிநாதன் எட்டுக்கு போயிட்டதால் கொஞ்சம் மனசு சஞ்சலப்படும் அப்பப்போ எப்படி சஞ்சலப்படும் அப்படின்னா செலவும் இருக்குது அதே நேரத்தில் கொஞ்சம் சஞ்சலப்படும் வெட்டி வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது ஆமாம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்த்துக்கணும் ஆமாம் வெட்டி விவாதங்களை தவிர்த்துக்கணும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டிய காலகட்டமாக துலாம் ராசிக்கு இருக்குது மற்றபடி எல்லாம் ஓவரால் நல்லா இருக்குது அதே நேரத்தில் பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் சொந்த தொழில் செயலாம் சொந்தமாக தொழில் தொடங்கலாம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கங்க தொடங்கிக்கங்க ஜெயிங்க ஜெயிக்கக்கூடியது உங்களுடைய வாய்ப்பு பதினொன்று கூட இவன் குருவோடு அமர்ந்திருக்கிறார் லாபாதிபதி அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குற ரொம்ப அற்புதமாக இருக்குது ரொம்ப சிறப்பான பார்வை பலன் இது பார்வை பலன் சனி பகவான் ஒரு பக்கம் ஆறாம் இடத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய நல்ல நிலை ஏற்பட்டிருக்கு ஐந்தில் ராகு இருக்க குரு பார்வையோடு இருக்கிறார் அப்போ என்னென்னா பூர்வ புண்ணியம் குடும்ப அமைப்புகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது அப்போ இத்தனை விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்கலைன்னா உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் காரணம் உங்கள் ஆசைகள் விஷயங்கள் முயற்சிகளுக்கு முயற்சி எடுத்த முயற்சிக்கான பலன் கிடைக்கலனா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை தான் காரணம் மற்றபடி இங்கே குச்சார நிலைகள் ரொம்ப அற்புதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் எதிலும் வேகம் வேகம் துணிச்சல் தைரியம் உடையவர்கள் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்றக்கூடியவர் அவர் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாபங்களை எதிர்பார்த்து இந்த காலகட்டத்தில் பல்வேறு முயற்சிகள் எடுப்பீங்க கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் சகோதர சகோதரி உறவுகளில் கவனம் தேவை வீண் வாக்குவாதம் வெட்டி வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும் அதே போல் வயது மூத்தவங்கள்கிட்ட கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக நடந்துக்கணும் ஆன்மீக வழிபாடு அவசியம் தேவை அடுத்து சுவாதி நட்சத்திரம் குழந்தைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றுதலில் ஒரு குழப்பம் இவ்வளவு நாளாக இருந்து வந்துச்சு இனிமே அந்த குழப்பம் தேவையில்லை குழந்தைகளுக்கான தேவைகள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள் அதற்கான வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா வெளி மனிதர்களோட சப்போர்ட் உதவிகள் உங்களுக்கு நன்றாக கிடைக்கும் அடுத்து விசாக நட்சத்திரம் அமைதி அன்பு இரக்கம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா பயணங்கள் சார்ந்த விஷயம் சார்ந்து யோசிப்பீங்க அதே போல் பார்த்திங்கன்னா பூர்வீகம் அமைப்புகள் குல பாக்கிய அமைப்புகள் நல்லபடியாக உங்களுக்கு செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது புது தொழில் தொடங்கிறது புதுசாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி எடுக்கிறது வேலை தொழில் மாற்றங்களை செஞ்சுக்கிறது வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் புது அணுகுமுறையை கையாளுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை தரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க மற்றபடி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அது மட்டும் இல்லாம பிறப்பு ஜாதகத்தின் நிலைகள் எப்படி இருக்குது கடன் பிரச்சனை திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள் யோகா அமைப்புகள் எப்படி இருக்கு அடுத்து பாருங்க உங்களுக்கான இயல்பாகவே உங்களுக்கு வீடு கட்ட முடியுமா அல்லது பார்த்திங்கன்னாக்க பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குமா இப்படிப்பட்ட விஷயங்கள் சகோதர சகோதரி ஒற்றுமைகள் நல்லா இருக்குமா அப்படிங்கிற விஷயங்கள் திருமண பாக்கியங்கள் எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் காதல் திருமணம் பார்த்திங்கன்னாக்க கைகூடுமா அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதக அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினத்திங்கன்னா டிஸ்பிளேயில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு பயனடையலாம் நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்